Vanisri. Rajeswari Vanisri. பெண்கள். பெண்கள் தியானா லத்திகா வாங்க. தமிழ் முத்துலட்சுமி. ராஜேஸ்வரி வளர்மதி சரண்யா. கைதாண்டுதல் சரவணப்பிரியா வாணிஸ்ரீ பிரவீனா.
கிராஸ் வந்துட்டாங்க. தண்ணி அங்க இருக்குது.
இப்ப அந்த மோகன் ஒய்ஃப் வந்து பொக்குன்னு பாக்குது பாரு, ஏதாச்சும் கனிமொழி.
வாலிபால்.
யாரு லாஸ்ட் வந்துருக்காங்க
இல்ல அப்பதான் ஏறி அடிச்சுட்டு குதிக்க முடியும்.
நேராக நிற்கல, கிராஸாக இருக்கேன். கிராஸ்
அடிச்சலாம் அடிச்சலாம் பாரு, அடிச்சலாம் பாரு.
தலை மேலே நிற்கணும். தலையில இருந்தா தெரியும். தலையில ஏறு.
ஏ தலை வலிக்கிட்டு போதுடா.
மூணு தலை இருக்குல்ல, மூளை ஏதோ ஏதோ தலை மாதிரி கையை விட்டு ஆட்ட வர, கையை விட்டு ஆட்டிரு.
குண்டு மாமா அணி செம வலிமையா நின்று கொண்டிருக்குது. இன்னும் ஒரே சான்சில் அடிக்க போறாங்க. நிமிர்ந்துட்டாரு, ஒரே நூல்.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, பண்ண முடியாது.
குண்டு மாமா சொல்லு மாமா,
ஓ
குண்டு மாமா அடிக்கிறாங்க. குண்டு மாமா டீம் இப்ப அடிக்க போகுது, உரிய உடைக்க போகுது. குண்டு மாமா தாங்க நில்லு மாமா, கொஞ்சம் தூக்கு. எவ்வளவு சாயனா பாரு, யாரு காமேஷ் சாயனா பாரு, காமேஷ் நேரம் நில்லுடா, காமேஷ் நேரம் இல்லை, அடிச்சிடலாம் பாரு, நேரம் இல்லை, காமேஷ் நேரம் இல்லை, அடிச்சிடலாம் பாரு, காமேஷ் நேரம் இல்லை, காலு போகுது, நேரம் இல்லை, அடிச்சிடலாம். இன்னும் ஒரே நிமிடம். காமேஷ் காமேஷ் மட்டும் தான் செய்யலாம் பாரு. குண்டு மாமா தூக்கு மாமா, காலவ காலை தூக்கு மாமா, குண்டு குட்டை தூக்கி போட்டாரு.
நீங்க டக்கு டக்கு
டேவிட் ஜோசப். டேவிட் இங்க வாங்க. 5000 மீட்டருக்கு வந்து ஜோசப் ஸ்பான்சர் பண்ணிருக்காரு கேஷ் பிரைஸ். முதல் 3 பேர். முதல் பரிசு மோகன் வந்துட்டாரு. முதல் பரிசு, பரிசு தொகை மற்றும் பரிசு. பரிசு தினேஷ் கேஷ் பிரைஸ் உள்ளது. அதைத் தொடர்ந்து ஆறுதல் பரிசு வெங்கடேஷ். வெங்கடேஷ் சூர்யா, இது சூர்யா வெங்கடேஷ். தீபக்
சட்டி உடையணுமா?
தீபக் இல்ல தீபக்
இல்ல 3 பேர் இருக்காங்கல்ல, 3 பேர் இருக்காங்கல்ல, அதுக்கு 3 பேர் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் மேலாவது பேர்.
ஹரிஹரன் கோலிங்கம் சுரேஷ் சுரேஷ் தாமோதரன் Prithikesh,
இந்த டைம் நேரம் நின்று
Harini, Vikram, Aravind, Aravind Damodaran.
கொஞ்சம் விலகிக்குங்க. நீங்க பிரைஸ் வாங்கலைன்னா கொஞ்ச நேரம் விலகிங்க, வர்றவங்களுக்கு வழி விடுங்க.
யார் வரான்னு தெரிய மாட்டேன், யார் வாங்குறான்னு தெரிய மாட்டேன்.
டேய் டேய் தள்ளி விட்டுருவாங்க நாட்டுக்கு.
இளவரசன், ஜோஸ்வா.
மோகா, உங்க அப்பா வேற பானி இறக்கன்னு சொல்றாப்ல. இந்த டீம் நீ உடைச்சு காட்டுறாப்பா. மாடு வாங்குற மாதிரி வாயை பார்த்துட்டு எடுத்து உடைச்சு காட்டு. பானி வெற்றி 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 வெற்றி. ஓகே மாஸ். இந்த எப்ப பார்த்தாலும் இந்த சரண் வந்து எல்லாத்துக்கும் ஒருத்தர் பண்ணிட்டு இருப்பியா? அவங்க இன்னும் உடச்சிருக்குது. அப்படியே ஓர கட்டி நில்ல ஓரமா பிரைஸ் தர வாங்கிட்டு போங்க.